ஏ மைனா, அவங்க ரெண்டு பேரும் எங்கடி போனாங்க?
எங்க போயிருப்பாளுங்க? கஜாவை எப்படி ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டுன்னு இருப்பாளுங்க.
அது என்னவோ கரெக்டு தான். நம்மளும் அந்த கஜாவை சும்மா விடக்கூடாதுரியா.
இருடி, அவளுங்களே ஒரு ஐடியா சொல்லுவாளுங்க.
கிளிப்பாளுங்க, அத வராளுங்களே.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி.
என்னடி வாணி, என்னாச்சு?
ஒன்னும் ஆகல, எங்க நிலைமைய நினைச்சு நாங்களே பாட்டு பாட்டு வரோம்.
நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி?
வேற எப்படி சொல்ல சொல்ற?
வாணி, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்துக்கிறேன்.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்?
ஏய், கஜா அரசியல்ல நிக்க போறாளாம்.
ஆ, கஜா அரசியல் நிக்க போறாளா? விளையாடாத பங்கஜக்கா.
அடி போடி, என் காதால கேட்டுன்னு வந்து சொல்றேன்னே, இதெல்லாம் வந்து விளையாட்டா?
ஏக்கா அரசியல்ல நிக்கணும்னா நிறைய பணம் வேணுக்கா. கஜா கிட்ட எப்படிக்கா?
அது எப்படியே எனக்கு தெரியாதுடி. அவன் அரசியல்ல நிக்கிறா, நம்மளும் அவளுக்கு போட்டியா நிக்கிறோம்.
நம்மளும் அரசியல்ல நிக்கணுமா? பங்கஜக்கா அதெல்லாம் நம்ம சரிப்பட்டு வராதே.
ஏய், அதெல்லாம் சரிப்பட்டு வரும். நீ நிக்கிற, கஜா முஞ்சில கறிய பூசுற.
ஏ ராணிய, என்னடி இந்த பங்கஜக்கா இப்படி சொல்லுது?
சரி, நம்மளும் நின்னு பாக்கலாம்டி.
இப்பதான் என் மருமக கரெக்டா பேசிக்கிறான்.
ஆமா வாணி, நம்மளும் அரசுல நிக்கலாமா?
ஏய், இதுனா அல்வா திங்கிற விஷயமா என்ன? அதுக்கெல்லாம் எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு ஆள் வேணும், எவ்வளவு உழைக்கணும்?
அதெல்லாம் வயசுக்கலாம். நீ நிக்கிறன்னு மட்டும் சொல்லு, ஆளுங்களை நான் செட்டப் பண்றேன்.
ஏ ராணி, என்னடி இந்த பங்கஜக்கா இப்படி சொல்லுது? ஆனா யார வேணா நம்பலாம், இதை நம்ப கூடாதுடி.
ஏய், நானும் தானே சொல்றேன், நிக்கலாம்டியே.
ஆஹ் நிக்கலாமா? அது எப்படி ஸ்டார்ட் பண்றதுனே தெரியலடி.
ஏய், அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? நம்ம கிட்ட போன் இருக்குல்ல, அது மூலியமா சொல்லிடலாம். நீ ஏன் கவலைப்படுற?
ஏய், நீ சொல்றது சரியா தாண்டி இருக்குது. அரசியலுக்கு போனா நிறைய சம்பாதிக்கலாம்ல.
ஆமாண்டி, நிறைய காசு வரண்டி. பெரிய பெரிய வீடு கட்டலாம், நிறைய கார்லாம் வாங்கலாம்டி.
ஆமா வாணி, இந்த குடிச்செல்லாம் பிரிச்சுட்டு மெத்த கட்டி நம்ம கார்லாம் வாங்குவோம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதுமா.
ராணி, எனக்கு காரெல்லாம் ஆசையில ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் வாங்கி கொடுத்துரு.
பாத்தியாடியே காரு ஹெலிகாப்டர் ஆசைய பத்தியா?
ஏய், அரசுல வந்தா எல்லாம் வாங்கிடலாம்டி.
சரியே, எனக்கு ஒரு டவுட்டு. லேடிஸ் மட்டும் தான் நம்ம இருக்கோம், நம்மள எப்படி அரசியல் சேர்த்துப்பாங்க?
ஏய், ஏன் அரசுல ஆம்பளைங்க மட்டும் தான் இருக்கணுமா? நான் லேடிஸ்லாம் நிக்க கூடாதானே?
நிக்கலாம் தான். சரி விட்ரி, நம்ம நின்னு பாப்போம்.
ஏம்மா வாணிய, யார் யாருக்கு என்ன பதவி நீ இப்பயே பிரிச்சுடுமா.
ஆ பதவியா? ஏ என்னடி பதவி பிரிக்க சொல்லுது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய் இருடி. ஏ பங்குஜக்கா, பதவி பத்திலாம் அப்புறம் பேசலாம். முதல்ல நம்ம கட்சிக்கு ஒரு பேர் வைக்கணும்.
ஆமாம்மா, கட்சிக்கு ஒரு பேர் வைக்கணும் இல்ல, பங்கஜன்னு வச்சுக்கலாமா?
ஏய், பங்குச்சின்னு வைக்கணுமா? ஏய், என் பேரு வடிவு, என் பேர் தான் வைக்கணும்.
அடிச்சுட்டு போலான்னு பாக்குறியா? வாணி, கட்சிக்கு என் பேர் தான் வைக்கணும், மைனான்னு.
ஏய், நாங்க கஷ்டப்பட்டு கட்சி ஆரம்பிச்சா அதுல உங்க பேர் வைக்கணுமா?
ஏய் வாணி, என் பேர் வைடி, ராசியான பேருடி.
எது? அப்ப என் பேர் வச்சா விளங்காதா?
அம்மா, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுருந்தா இருந்தா நீங்க ஆரம்பிக்கிற கட்சிக்கு ஒரு பேர் போகணும், அதானே?
ஆமாண்ண, பெரிய குழப்பமா இருக்குண்ணா, நீனே ஒரு பேர் சொல்லுன.
சரியா? அரசியலுக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம், பணம் சம்பாதிக்க போறாங்க.
ஏ கஜா, நீ கூட தானே அரசியல் நிக்கிற, நீ தான் பணம் சம்பாதிக்க போற.
நானும் அரசியல் நிக்கலையே, யார் சொன்ன நான் அரசியல் நிக்கிறேன்ட்டு?
நீ நிக்கலனால எங்களுக்கு கவலை இல்ல, நாங்க நிக்கதான் போறோம்.
அரசியலுக்கு வந்தா நல்லது செய்யணும்.
ஆஹ் நாங்கள் நல்லது எல்லாருக்கும் செய்வோம். தோ இவளுக்கு செய்வோம், அதை இவங்களுக்கு செய்வோம், அதை இவங்களுக்கு செய்வோம், எங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் செய்வோம் நல்லது.
சொந்தக்காரங்க மட்டும் தான் செய்வீங்களா? மக்களுக்கு செய்ய மாட்டீங்க.
ஏமா அவங்க புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களை பாராட்டாம ஏதாவது குறை சொன்னீங்க?
என்னண்ணா நீயாவது அவங்களுக்கு நல்லா சொல்லி புரிய வைப்பேன்னு பார்த்தா நீ எப்படி பேசுற?
ஏ கஜா, அவரு எங்களுக்கு நல்லதான் நினைப்பாரு, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
நான் இப்ப போறேன்டி, அப்புறம் என்ன தேடி வருவீங்க, அப்ப பாக்குறேன்.
ஏமா அது போனா போட்ட விடுமா, உங்க கட்சிக்கு ஒரு பேர் வேணாம் தானே?
அண்ணா, கட்சிக்கு என் பேரே வச்சலான்னு இருக்கேண்ணா. வாமுக, வாணி முன்னேற்ற கழகம் எப்படி இருக்குது?
வாணி முன்னேற்ற கழகமா நல்லதாமா இருக்குதே.
ஆ நல்லா இருக்குமே. ராமுக்கா எப்படின்னா இருக்குது?
ராமுகா இதுவும் நல்லா தான் இருக்குது.
மைமுக்கா எப்படி ஆகுது?
மை முக்காவா அதுவும் நல்லா தான் இருக்குது.
இப்ப எல்லாரும் மூக்க விடு, வடிவு மூக்க எப்படி இருக்குது சொல்லு.
வடிவு முக்காவா? ஐயோயோ, இது போய் கட்சி ஆரம்பிக்குதான். ஆஹ் நல்லா தான் இருக்குதா.
ஏன்னா இந்த அரசியல்ல நிக்கிறது பிளான் பண்றது நான் தான். இவனுங்க எல்லாம் பேர் வச்சுக்கிறோம், என் பேரை வை பாமுகான்னு.
சரி விடுங்கம்மா, எல்லாருக்கும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம்.
நோ, ஒரே கட்சி ஒரே பேரு வாமுக தான். நான் தான் கட்சிக்கு தலைவி. வாணி முன்னேற்ற கழகம் கட்சிக்கு பேரா வாணி முன்னேற்ற கழகம்.
ஏமா நிறுத்துங்கம்மா, இப்ப எப்படி அடிச்சுக்கிறீங்களா? கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறீங்க?
நாலு அடுக்கு வீடு கட்டுவேன்.
நான் கார் வாங்குவேன்.
நான் பங்களா கட்டுவேன்.
நான் ஹெலிகாப்டர் வாங்குவேன்.
ஏரோப்ளேன் வாங்குவேன்.
ஆஹா, உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அரசியல்ல வரீங்க, நல்லா இருக்குதுமா.
வேற என்னத்துக்கு? அரசியல் இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரங்களா தானே இருக்கிறாங்க, அதனாலதான் நாங்களும் அரசியலுக்கு வர போறோம்.
ஆமாம்மா, நீ சொல்றது வாஸ்தவம் தான்மா. சரியா செலவாமா?
செலவாகுமா? எவ்வளவு?
ஆளுக்கு பத்தாயிரம்னா அஞ்சு பேர் இருக்கிறீங்களா, ஐம்பதாயிரம் ஆகுமா?
ஐம்பதாயிரமா?
பின்ன அரசியல்னா சும்மாவா?
அப்ப அரசியல் வரணும்னா செலவு பண்ணுமா? சாதாரண மக்கள் எல்லாம் அரசியலுக்கு வர முடியாதா?
முடியாதுமா, முதல்ல பணத்தை எடுத்து வைங்க, நாளைக்கு வந்து சீட்டு வாங்கி தரேன்.
என்னது நாளைக்கே சீட் வாங்கி தரீங்களா? என்கிட்ட அவ்வளவு காசு இல்லையாண்ணா.
கையில காசு இல்லை என்னமா இருக்குதா? அதான் கைத்துல காதுல போட்டு கைட்டு கொடுங்க.
ஆமால, ஏ வாணி கைத்துல இருக்கிறதெல்லாம் கைட்டுங்க.
ஏக்கா நீ குடு.
ஏமா என்கிட்ட கழுத்துல எதுவும் சைன் இல்லையே.
என்ன பங்கஜக்கா இப்படி சொல்ற? இப்படி சொன்னா எப்படி அரசியலுக்கு வர முடியும்?
நீங்க முதல்ல அரசியல்ல சேர்ந்துக்குங்க, நான் உங்க கூட சேர்ந்து எதுவும் எடுபடி வேலை செஞ்சுக்கிறேன்.
சரி, அதுவும் கரெக்ட் தான். நான் அரசியலுக்கு வந்தா உன்னை நான் வேலைக்கு வச்சுக்கிறேன், இரு இது கொடுத்துட்டு வரேன். இந்தா என்ன என்ன எனக்கு நல்ல பெரிய பதவியை பத்து வாங்கி கொடு. என்ன
கரெக்டு தாம்மா, உனக்கு சின்ன சீட்டு பத்தாது, பெரிய சீட்டா வாங்கி தரேன், நாளைக்கு வரேன்.
நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு கார்ல போய் கஜா விட்டு வாசல்ல இறங்கல, நாங்க வாணி ராணியே இல்ல.
கார்ல போனா ஓட்டு போட மாட்டாங்கம்மா.
ஆ?
ஆ.